Hi hello friends, welcome. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான தோசை ஒன்று பார்க்கலாம். அரிசிலாம் எதுவும் சேர்க்காம நம்ம பெசரட், இது வந்து ஆந்திரா டிஷ். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு பருப்பு எடுத்து ஓவர் நைட் நான் ஊற போட்டுக்கிறேன். நான் காலையிலே செய்கிறனால ஓவர் நைட் ஊற போட்டுக்கிறேன். நீங்கள் காலையில் லேட்டாக சாப்பிடுவீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னால் ஊற போட்டால் போதும். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். அது நெக்ஸ்ட் டே மார்னிங். இது நல்லா மூணு நாலு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த புளிப்புலாம் அதுலேருந்து போகும். இப்போ நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் சேர்க்கலாம். கொஞ்சம் உப்பு உப்பு போட்டுக்கோங்க. இதோட ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதோட ஒரு துண்டு இஞ்சி, உங்களுக்கு இஞ்சி எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அந்த தோசைக்கு நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கொர கொரலாம் அடைக்கி அரைக்கிற மாதிரிலாம் அரைக்க வேணாம், நைஸாகவே அரைச்சிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க, போதும். வேறு பவுலுக்கு நம்ம மாற்றிடலாம். இது வந்து ரொம்ப மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப நல்லது. மற்ற தோசைங்களை விட இந்த தோசையில் தான் நல்ல சத்து அதிகமாக இருக்குது. சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது. அடிக்கடி இந்த தோசை செஞ்சு சாப்பிட்லாம். அரிசி சேர்த்து சா சாப்பிட்றத விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். ஆனியன் வந்து பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் தோசை வார்க்கும்போது ஈஸியாக வரும். ரொம்ப பெருசாக கட் பண்ணி போட்டிங்கன்னா கட்டி கட்டியாக வரும், தோசை ஒழுங்காக வார்க்க வராது. கொஞ்சம் விரு உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கல் அடுப்பில் வச்சிடலாம். உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தோசை வார்த்து எடுத்துக்கோங்க. திக்காக வேணால் திக்காக வார்த்துக்கோங்க, இல்லைன்னா தின்னாக ஊற்றிக்கோங்க. எப்படி ஊற்றினாலும் தோசை சூப்பராக இருக்கும். நெய் ஆர் ஆயில் உங்களோட ஆப்ஷனல். காலையில் சாப்பிட்றதா இருந்தால் நெய் ஊற்றி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது, ஹெல்த்தி. பெரும்பாலும் மோஸ்ட்லி நைட்டு நெய் சேர்க்க வேண்டாம், நல்லதில்லை.
மெல்லிசாவே விட்டு எடுத்துக்கோங்க, சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த தோசை நல்லா சுகர் பேஷண்ட்லாம் டெய்லியே சாப்பிட்லாம். அந்த தோசை ரொம்ப நல்லது. அழகாக சுட்டு எடுத்தாச்சு. இதுக்கு உங்களுக்கு விருப்பப்பட்ட சட்னி வச்சு சாப்பிட்டுக்கோங்க. தேங்காய் சட்னி தான் இதுக்கு நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். ஆந்திரா சைட்லாம் புளி சட்னி வச்சு சாப்பிடுவாங்க. நம்ம இப்போ ஒரு சாதாரண தோசைக்கு ஒரு பூண்டு மிளகாய் பொடி இடித்து எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். வீட்டில் வந்து காய்கறி இல்லை பருப்பு அதெல்லாம் வாங்கலை அப்படின்னா ஒரு சிம்பிளாக ஒரு பூண்டு மிளகாய் பொடி இடிச்சுக்கலாம். மிளகாய் பொடி இல்லைன்னா கூட இது செஞ்சுக்கலாம். இது அது இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். சட்னி சாம்பார்லாம் சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுன்னா இந்த பூண்டு மிளகாய் அப்படி செஞ்சு சாப்பிடுங்க. எக்ஸ்ட்ரா ரெண்டு தோசை இட்லிலாம் உள்ளே போகும். ரெண்டு தோசை சாப்பிட்றவங்க நாலு தோசை சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். ரெண்டு மூணு பல்லு பூ பூண்டு எடுத்து நல்லா இடிச்சுக்கோங்க. அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா இடிச்சிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். டக்குன்னு செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும் இது. இது கூட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம் அதில். அதோட குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா சாம்பார் தூள் இருந்தால் கூட ஓகே தான். சேர்த்துட்டு கோகோனட் ஆயில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேறு எந்த ஆயிலும் ஊற்றக்கூடாது, நல்லா இருக்காது. ஒன்லி கோகோனட் ஆயில், அதுதான் நல்லா வாசனையாக இருக்கும் இந்த மிளகாய் பொடிக்கு. இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கோங்க, தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு நம்ம மிளகாத்தூள். அவ்வளோதான், டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம் அந்த மிளகாப்பொடி. மாவு வாங்கி அப்படியே தோசை ஊற்றி சாப்பிட வேண்டியதான். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மாவு ஊற்றிக்கோங்க. நல்லா கெட்டியாக ஊத்தப்பம் போட்டாலும் சரி, நல்லா மெல்லிசாக பேப்பர் ரோஸ் மாதிரி போட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay friends, thank you.